வணக்கம். ஜெயகுமார் போன்ற வணக்கம் ஜெயகுமார் போன்ற நபர்கள் அதிமுகவில் வந்து பேச விட்டீங்க அப்படின்னா இருக்கிற ஓட்டும் உழுவாது அப்படிங்கிறது தெரியுது. ஒபிஎஸ் டிடிவி தினகரன் உங்களுக்கு பிடிக்கல, அவங்க தனியாக இணைஞ்சு செயல்படுறாங்க. உங்களுக்கு வந்து தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை அவங்க ஏற்படுத்துகிறாங்க. உங்களுக்கு வேட்பாளர் யாருமே வேட்பு மனு தாக்கல் பண்ண வரவே இல்லை. அது இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் நீங்கள் ரெண்டு மனு தாக்கல் பண்ணி தான் ஆகணும், உங்கள் பணத்தை போட்டு நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள்லாம் கூட. இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அங்கிட்டு ஓடிட்டு இருக்கு. இந்த காண்டு ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் நம்பிக்கை துரோகிப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அம்மா இருந்த வரைக்கும் டிடிவி தினகரனால போயஸ் கார்டன் பக்கம் வர முடிஞ்சுதா? அந்த அளவுக்கு ஒழுங்கு நடவடிக்கை அவங்க மேலே எடுத்திருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி, நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. அதே போல் ஜெயலலிதா வந்து யாரு மேலே நடவடிக்கை எடுக்கல? ஜெயகுமார் மேலே நடவடிக்கை எடுக்கவே இல்லையா? செங்கோட்டையன் மேலே எடுக்கவே இல்லையா? எடப்பாடி பழனிசாமி மேலே நடவடிக்கை எடுக்கவே இல்லையா? சசிகலா மேலே எடுத்தாங்களா இல்லையா? எடுத்துகிட்டு திரும்பவும் சசிகலாவை சேர்த்துக்கிட்டாங்களா இல்லையா? எல்லாத்துக்கு மேலேயும் அவங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. தப்புன்னு அவங்களுக்கு பட்டுச்சு, மனசில் தோணுச்சு அப்படின்னா உடனே நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஜெயக்குமார்லாம் எத்தனை தடவை போய் அங்கே போய் சசிகலா காலில் உளுந்து உளுந்து கும்பிட்டாரு, ஒபிஎஸ் காலில் உளுந்து கும்பிட்டாரு. இன்றைக்கி வந்து ஒபிஎஸ் டிடிவி ரெண்டு பேரும் நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொன்னால் இவர் சொன்னால் உடனே மக்கள் நம்பிடுவாங்களா? சரி, அவர் நம்பிக்கை துரோகியாக இருந்துட்டோம், நீங்கள் நம்பிக்கை துரோகம் பண்ணாமல் இருக்கிறீங்களா? அதை சொல்லுங்கள். சிறுபான்மையினருக்கு எதிரான சிஏ சட்டத்தை வந்து நீங்கள் ஆதரிச்சுட்டு இன்னைக்கு சிறுபான்மையினோட பாதுகாவலர்னு வெக்கம் இல்லாமல் சொல்லிக்கிறீங்களே, அது நல்லா இருக்குதா அப்படிங்கிற கேள்வியை ஒபிஎஸ் தரப்புலையும் கேட்குறாங்க. ஒபிஎஸ் ஏன்பா தர்ம யுத்தம் நடத்தினார்? அவர் நடத்தினார், அவர்கிட்ட இருந்து முதலமைச்சர் பதவியை பிடுங்கினாங்க. அப்போது இருக்க சூழ்நிலையில் ஆடிட்டர் குருமூர்த்தி அவரை குழப்பி கன்ஃபியூஸ் பண்ணி ஜெயலலிதா சமாதியில் போய் நீ நில்லு உட்காரு அப்படின்னு சொல்லி பின்னாடி இருந்து பாஜக இயக்கி கடைசியில் பாஜகவை நம்பி போய் அவர் வந்து இன்னைக்கு தனிமரமாக கிடக்கிறார். அந்த அளவுக்கு சூழ்நிலையை பாஜக உருவாக்கி விட்டுச்சு. சசிகலா மேலே ஒரு குற்றச்சாட்டை வைங்க, அவங்க ஏற்கனவே சிறைக்கு போகிறதுன்னு முடிவாயிருச்சு. அது மேலே குற்றச்சாட்டை அவங்க மேலே வச்சா என்ன, வைக்கலைன்னா என்ன? அவங்க வந்து அப்படியே சிறைக்கு போயிட்டாங்க, சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு போகிறாங்க. அவங்கள தான் அம்மா சாவுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி ஒபிஎஸ் சொன்னாரா? இல்லை, அந்த குடும்பத்து மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். ஆனால் மற்றபடி சசிகலா வந்து எல்லாமே எடப்பாடி பழனிசாமி அன்கோ அந்த டீம் இருக்குல்ல, அவங்க எல்லாருமே சசிகலா மேலே நீங்கள் குற்றச்சாட்டை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பின்னாடி ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்காங்க. ஒபிஎஸ் தனியாக தர்ம யுத்தம் நடத்தும் போது வெளியே இருந்து எடப்பாடி பழனிசாமி ஒபிஎஸ் கூட பேசிட்டு தான் இருந்தார். ஆனால் சசிகலாட்ட அவர் ஒரு உண்மையாக இருக்கிற மாதிரி, ஒரு விசுவாசமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டே இருந்தார். சசிகலா மேலே நீங்கள் குற்றச்சாட்டு சொல்லுங்கள், அவங்க சொத்து குவிப்பு வழக்கில் உள்ளே போவாங்க, திரும்ப உங்களை நான் சேர்த்துக்கிறேன், கட்சிக்குள்ளே நம்ம இணைஞ்சு செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ்ஸை நம்ப வச்சு ஓபிஎஸ்க்கு வெளியே வந்து அவர் செயல்பட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் இப்போ ஒபிஎஸ் தரப்பில் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர் வந்து ஒபிஎஸ் தர்ம யுத்தம் சசிகலாவுக்கு எதிராக நடத்தினார். அவர் சொன்னனால தான் நாங்கள் ஆறுமுக ஆணையத்தை அமைச்சோம். அதில் வந்து பல முறை சம்மன் அனுப்பியும் அவர் வந்து சொல்லவே இல்லை. கடைசியாக அவர் போய் பேசினப்போ கூட சின்னம்மா வந்து எந்த குற்றவாளியும் கிடையாது, குற்றவாளியே கிடையாது அவங்க அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்பா அவங்க வந்து ஜெயலலிதா வந்து தங்க முட்டையிடும் வாத்துப்பா அவங்க. அவங்கள வந்து சசிகலா எதுக்காக நீங்கள் சொல்கிற மாதிரி கொலை பண்ணணும்? கொலை பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி சசிகலாவுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா? எடப்பாடி பழனிசாமி போல் ஒரு துரோகம் பண்ணியிருக்க முடியுமா? யாருமே பண்ணியிருக்கவே முடியாது. சசிகலா இன்னைக்கு ஜெயலலிதா உயிரோடு இருந்தாங்கன்னா சசிகலா இன்னமும் கிங் மேக்கராக தான் இருந்திருப்பாங்க. இன்றைக்கி வந்து போயஸ் கார்டனை வந்து நாங்கள் அரசுடைமை ஆக்குறேன்னு சொன்னாங்க. நீங்கள் அரசுடைமை ஆக்கிங்க, ஆனால் அவங்க அதே வீட்டுக்கு எதிர்த்தாப்புல மிகப்பெரிய ஒரு பங்களா கட்டி அதுக்கு ஜெயலலிதா இல்லம்னு பேரே வச்சு மாசுடா நான் அப்படின்னு காட்டுறாங்கல்ல, அந்த தில்லு தான் வந்து அவங்கள்ட்ட சின்னமாட்ட இருக்கிற ஒரு சசிகலாட்ட இருக்கிற ஒரு விஷயம். இந்த விஷயம் வந்து யாருக்குமே புரிய மாட்டேங்குது. பயங்கரமாக அவங்களுடைய அந்த இது வந்து பிடிக்கவே இல்லை அவங்களுக்கு, அவங்களுடைய டாமினேட் பிடிக்கவே இல்லை. அதுக்காக என்ன செய்ய முடியும்? ஒரு டாமினேட் பண்ணால் தான் ஒரு கட்சியை வந்து வழி நடத்த முடியும். வலிஞ்சு கெஞ்சி கூத்தாடி காசு கொடுத்து எல்லாத்தையும் விலைக்கு வாங்கி வச்சுட்டு ஒரு கட்சியை நடத்துறதுங்கிறது சாத்தியமே இல்லை அது அப்படின்னு சொன்னார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவர் ஓபிஎஸ் பையன் வந்து மட்டும்தான் கடந்த நாடாளுமன்றத்தில் ஜெயிச்சார் அப்படின்னா நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஏன் இன்னும் உணரவே மாட்டேறீங்க? வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தீங்க. கொடுத்து உங்களால் வட மாவட்டம் கொங்கு பெல்ட்டில் உங்களால் ஜெயிக்க முடிஞ்சதா? ஜெயிக்க முடியல. அது வந்து கண் துடைப்பு நாடகம் அப்படின்னு மக்கள் நல்லாவே உணர்ந்தாங்க. அதே போல் வந்து இதனால் ஏகப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுறாங்க, ஏகப்பட்ட சமூக மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டங்களை பிரச்சாரத்துக்கே போக முடியாத அளவுக்கு ஆச்சு. அந்த தப்பு பண்ணது யார்? அவசர அவசரமாக இந்த மசோதாவை நிறைவேற்றினது, சட்டமன்றத்தில் நிறைவேற்றினது யார்? அதை நிறைவேற்றி கொண்டு வந்து உடனே கவர்னர்கிட்ட கையெழுத்து வாங்கி அதை உடனே அமுல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அமுல்படுத்தி அது நிற்காது அப்படின்னு தெரியும், பாமகவுக்கும் தெரியும். ஆனால் நீல் கண்ணீர் வடித்து அன்புமணி ராமதாஸ் பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ போட்டு எதுவுமே எடுபடலை. மக்கள் நம்பிக்கிட்டு தான் இருந்தாங்க. இவ்வளோ விஷயமும் மக்களுக்கு தெரியும். இப்போ ஜெயகுமார் பேசுகிற விஷயங்கள் கூட மக்களுக்கு நல்லாவே தெரியும். ரவீந்திரநாத்தை மட்டும் ஜெயிக்க வச்சாருன்னா ரவீந்திரநாத்தை அந்த தொகுதியில் இறங்கி செயல்பட்டார், ஜெயிச்சார். நீங்கள் ஏன் இறங்கி செயல்படலை? ஜெயகுமார் இவ்வளோ பேச்சு பேசுகிறாரு, அவர் பையனே தோற்று போனார். எதுக்காக தோற்று போனார்? உன் பையனுக்காக நீ இறங்கி அங்கே வேலை பார்த்துருந்தா, ஒழுங்காக வேலை பார்த்துருந்தா தங்க தமிழ் செல்வி தங்க தமிழ் பாண்டியனை வந்து தமிழச்சி பாண்டியனை வந்து நீங்கள் வந்து ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் ஜெயிக்க முடியலையே. ஏன் ஜெயிக்க முடியல? கேவலமாக தோற்று போனீங்களா? உங்கள் பையனை உங்களால் ஜெயிக்க வைக்க முடியல. ஆனால் ஓபிஎஸ் அவர் பையனை ஜெயிக்க வச்சார்ல, அதுதான் வந்து ஓபிஎஸ் இருக்கிற நம்பிக்கை. அவர் ஜெயிச்சார். ஜெயிச்சுட்டு ரவீந்திரநாத் போய் முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்தாரு. திமுக ஆட்சியில் வந்து எந்த விதமான குற்றச்சாட்டு இல்லை, நல்லா நடக்குது அப்படின்னு சொன்னார். ஆமாம், நடந்தது. இப்போ தான் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ நடக்கும்போது நல்லாட்சி தான் நடந்தது, அதை புகழ்றாங்க. ஏன் இப்போ சபாநாயகர்கிட்ட சொல்லி எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி ஓபிஎஸ்ட்டு வந்து பிடிங்கி உதயகுமார் கொடுத்தாரு. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க? முத முதலமைச்சரை தனியாக போய் எடப்பாடி பழனிசாமி நீங்கள் எல்லாம் போய் பார்க்கலையா? பார்த்துட்டு கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து எங்களுக்கு எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி கொடுங்க, நாடாளுமன்ற தேர்தல் வருது, கட்சிக்காரன் எவனும் எங்களை மதிக்க மாட்டான், இது வாங்குறதுக்கே உங்களுக்கு துப்பு இல்லை, நீங்கள்லாம் எப்படி ஜெயிக்க போகிறீங்கன்னு கேள்வி கேட்குறான், கொஞ்சம் ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி அந்த மாதிரி வந்த அந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஏன் அதை மறைச்சி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்ல சொல்கிறாங்க. திமுகவுக்கு ஊதுகுழலாக இருக்கிறார் ஓபிஎஸ். திமுகவுக்கு என்ன ஊதுகுழலாக இருந்தார்?
அதே போல் வந்து அவரை வந்து கட்சியிலேருந்து நிப்பாட்டுறீங்க, பொதுக்குழு கூட்டி நிப்பாட்டுறீங்க அப்படின்னு தெரிஞ்சு அவர் தலைமை கழகத்துக்கு போகிறார். கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற முறையில் தலைமை கழகத்துக்கு போகிறார். போகிறது உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவர் வருவார் தலைமை கழகத்துக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சு அங்கே அடியாட்களை வச்சது யார்? எடப்பாடி பழனிசாமி தானே, நீங்களும் தானே, சிவிசண்முகம் எல்லாம் சேர்ந்து தானே அடியாட்களை ரொப்பி வச்சுருந்தீங்க. அங்கே எதுக்கு தலைமை அலுவலகத்தில் அவ்வளோ பேர், ஆயிரம் பேரை கிட்டத்தட்ட ஆயிரம் பேரை உட்கார வச்சுருந்தீங்க. அங்கே எப்படியும் ஒபிஎஸ் அங்கே வருவார், வந்தால் வர விடாதீங்க. மொதல் கல் எடுத்து அடித்தது யார்? நீங்கள் தானே அடிச்சிங்க. அதே சமயத்தில் இவங்க ஆட்களோட இவங்க போகும்போது கல்லை தூக்கி அடித்தது இல்லாமல் இவங்களே வந்து எடப்பாடி டீமே வந்து கதவெல்லாம் உடச்சிட்டு இவங்க போனது பிறகு இவங்க வந்து இது பண்ணாங்க அப்படின்னு ஒபிஎஸ் தரப்புலையும் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ஒபிஎஸ் தரப்பில் சில விஷயங்களை பண்ணாங்க, அது வீடியோலாம் இருக்குது. ஆனாலும் இவங்களும் பண்ணாங்களா? எடப்பாடி பழனிசாமியும் அந்த தலைமை அலுவலகத்தில் ஆயுதங்களோடு உட்காந்துருக்க வச்சிருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? தலைமை கழகம் எப்படிப்பட்ட ஒரு இடம், அந்த அந்த இடத்துல நீங்கள் ஆயுதங்களோட உட்கார வச்சது என்ன காரணத்துக்காக உட்கார வச்சிங்க? கேள்வி கேட்பாங்கல்ல, மக்கள் கேட்க தானே ஆரம்பித்தாங்க. ஆறுமுக ஆணையம் என்ன சொல்லுச்சு? சசிகலா வந்து குற்றவாளி நான் சொல்லுச்சு, சசிகலா தான் கொலை பண்ணாங்கன்னு சொல்லுச்சு. அப்போ அவ்வளோ தூரம் அப்போலோ ஆஸ்பத்திரியில் வச்சுருந்தீங்களே, அவ்வளோ தூரம் என்ன பண்ணாங்க? அவங்க டாக்டர்லாம் என்ன பண்ணாங்க, என்ன செஞ்சாங்க? அவங்க அவங்க தரப்பு நியாயத்தெல்லாம் சொன்னாங்கல்ல, நாங்கள் எங்கள் ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் நாங்கள் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல. இதெல்லாம் வந்து கேள்வி கேட்குறது சொல்கிறது இந்த விஷயங்கள் எல்லாம் ஜெயக்குமாரை வச்சு பேசவே பேசாதீங்க. ஜெயகுமார் மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. அவரை வச்சு எடப்பாடி பழனிசாமியே பேசலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அது வந்து தப்பாக தான் போயிட்டு முடிஞ்சிகிட்டு இருக்கோம். எடப்பாடி பழனிசாமி இது ஓபிஎஸும் டிடிவி தினகரன் நம்பிக்கை துரோகிங்க அப்படின்லாம் பேசுகிறாரு. பார்க்கலாம், இன்னும் கூட்டணிக்கு இன்னும் பத்து பாஞ்சு நாள் இருக்குங்க, அதுக்குள்ளே நாங்கள் கூட்டணி அமைச்சிருவாங்கன்னு பேசிகிட்டு இருக்காரு. பாமக தேமுதிக அவங்களுக்கு போகிறத பற்றி ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அவங்களுக்கு ஒன்றை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சி கொள்கை கோட்பாடு அதெல்லாம் பெருசாக அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு எவ்வளோ தரீங்க அவங்க இது மட்டும்தான் அவங்களுக்கு முக்கியம் முக்கியம். அதுவும் இல்லாமல் அங்கிட்டு ராஜ்யசபா சீட்டு வாங்கி அன்புமணி ராமதாஸ் ராமதாஸுக்கும் ஒரு லடாய் ஓடுது. எடப்பாடி பழனிசாமி ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும் அந்த சீட்டுனால என்ன மதிப்பு அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் கேட்குறாரு. கேட்டுட்டு அவர் என்ன சொல்கிறாரு, பாஜகட்ட கேட்டாலும் ஒரு மந்திரி பதவி கொடுங்கன்னாலும் கொடுப்பாங்க, இவங்கள்ட்ட வாங்கி என்ன பண்ணுறது, ஓ வேஸ்ட்டு இது அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. அது இல்லாமல் சட்டமன்ற தேர்தலில் இனிமையாக திராவிட கட்சி, அதுவும் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிகிட்ட கூட்டணியே வைக்க மாட்டேன்னு அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்கிறார். பேசிவிட்டு இப்போ பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படின்னா இவங்க தேர்தல் சமயத்துக்கு மட்டும் அரசியல் பண்ணுறாங்க. எதுக்காக அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பாமக தொண்டருக்கும் தெரியும். நிறைய பாமக தொண்டர்கள் அண்ணாமலை பின்னாடி சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதையும் அவங்க கவனிக்கணும். பழைய பாமக இல்லை அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியணும். பார்க்கலாம் என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜெயகுமார் பேச பேச இங்கிட்ட டிடிவி ஓபிஎஸ் இவங்களோட வளர்ச்சி வந்து அதிகப்படுத்திகிட்டே இருக்கும். இந்த வளர்ச்சி தான் அவங்களுக்கு பிடிக்கல. பொறாமை, வைத்தறிச்சல், என்ன பண்ணுறதுன்னே தெரியலை, என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் இவங்கனால நம்மளுடைய இயக்கம், நம்மளுடைய எடப்பாடி டீம் வந்து வலுவிழந்து போயிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை அவங்களுக்குள்ளே வந்து மண்டை குடைச்சலாக இருக்குது. அதுதான் ஜெயகுமார் பேசுனதில் புரிஞ்சிக்க முடியுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வேறு அஞ்சு மணி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், அஞ்சு மணிக்கு அதிமுகலேருந்து ஒரு முக்கியமான ஒரு நபரை தூக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு டென்ஷன் ஏடிஎம்கேக்குள்ளே பயங்கரமான ஒரு டென்ஷன் ஓடிட்டு இருக்குது. இந்த ஓடுற இந்த விஷயத்தில் நடுவில் ஜெயகுமார் வேறு பேச விட்டு அது வேறு அவர் வேறு அங்கிட்ட ஒரு சைடு கத்திட்டு கிடக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒபிஎஸ் டிடிவி இணைஞ்சு செயல்படுறது வந்து எடப்பாடி டீமுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வைத்தறிச்சலை உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம்.